கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கே என் பாளையத்தில் சலவை தொழிலாளி வீட்டில் புகுந்து பத்தரை சவரன் நகை கொள்ளையடித்த வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கே என் பாளையம் பெருமாள் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் நாகராஜ், சலவை தொழிலாளி. இவர் குடும்பத்துடன் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி வீட்டில் உள்ள ஒரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர் மற்றொரு அறையில் பீரோவில் வைத்திருந்த பத்தரை சவரன் நகை மற்றும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து பங்களாபுதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையனை தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் பங்களாபுதூர் போலீசார் டிஜி புதூர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த இருவரை பிடித்து விசாரணை செய்த போது நாகராஜ் வீட்டில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து பிடிபட்ட கே என் பாளையம் சாவடி வீதியைச் சேர்ந்த கமலேஸ்வரன் என்கின்ற மாதவன், மேட்டுப்பாளையம் பழைய நகராட்சி அலுவலகம் பகுதியைச் சேர்ந்த அரவிந்தன் என்பது தெரியவந்தது. பின்னர் இருவரிடமும் நடத்திய விசாரணையில் சம்பவத்தன்று மாதவன், அரவிந்தன் மற்றும் மேட்டுப்பாளையம் அண்ணாச்சி தெருவை சேர்ந்த அப்பாஸ் ஆகியோர் நாகராஜ் வீட்டிற்குள் புகுந்து கொள்ளையடித்தது தெரியவந்துள்ளது. மேட்டுப்பாளையத்தில் பதுங்கியிருந்த அப்பாஸை பிடித்து போலீசார் காரமடையில் உள்ள தனியார் நகை அடகு நிறுவனத்தில் அடகு வைக்கப்பட்டிருந்த நகையை மீட்டனர். பின்பு கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
வண்டி எங்க?